தமிழ் படித்தல் பயிற்சி. முதல்ல உயிர் எழுத்துக்கள் பார்க்கலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ, ஆயுத எழுத்து ஒன்று அக்கு. இப்போ மறுபடியும் சொல்லலாமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து ஒன்று அக்கு. இப்போ சரியாக ஞாபகம் வச்சுருக்கீங்களான்னு பார்க்கலாம். ஏ, ஏ எங்கே இருக்குது? இது ஏ. அடுத்து ஈ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அடுத்து ஔ, ஔ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அடுத்ததா உ இங்கே இருக்குது. அடுத்து ஓ இங்கே இருக்குது. அதே ஓ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இங்கே கீழே ஒரு வட்டம் இருக்கா? அது இருந்தால் அது ஓ. அடுத்து அ, ஆ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அடுத்து இ, ஈ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அடுத்து என்ன எழுத்து சொல்லலாம்? ஏ இங்கே இருக்குது. ஏனா கீழே கோடு இருக்காது, ஏனா கீழே கோடு சேர்ந்து இருக்கும், அதுதான் ஏ. அடுத்து ஆ, ஐ எங்கே இருக்குது? இதை ஐ. அடுத்து ஊ இங்கே இருக்குது. கடைசியாக அக்கு. அவ்வளோதான்.